ஏற்கனவே விசுவாசத்தோடு பாவ அறிக்கை செய்து பலி செலுத்திய இஸ்ரவேலனுக்கு இதை பற்றி காரியங்கள் எல்லாம் அறிய தேவையில்லை. பாவ மன்னிப்பு நிச்சயத்தை பெற்ற விசுவாசம் இருந்தாலே அவனுக்கு போதும். இப்படியாய் உயிரோடு இருக்கக்கூடிய போக்காட்டின் மேல் எல்லா பாவங்களையும் சுமத்தி வரப்போகும் மேசியா மரித்து ரத்தம் சிந்தினால்தான் இந்த காரியம் பூரணமாகும் என்று இஸ்ரவேல் உணர வேண்டும் என்று தேவன் விரும்புகிறார். இந்த பாவ நிவாரண நாளுடைய கருத்தே அதுதான். ஆனாலும் அந்த இஸ்ரவேலுடைய பாவம் நீங்கிவிட்டது, அவன் நீதிமான் ஆகிவிட்டான். அது விசுவாசத்தாலே ஆகியிருக்கிறது. அதைத்தான் பழைய ஏற்பாட்டிலே கூட சொல்லப்பட்டிருக்கிறது. மீகா 7ஆம் அதிகாரம் 19ஆம் வசனம், சங்கீதம் 103:12, ஏசாயா 38:17, ஏசாயா 44:22, இப்படி பல வசனங்களை சொல்லலாம். சங்கீதம் 103:12 வாசிக்கிறேன், கேளுங்கள். மேற்குக்கும் கிழக்குக்கும் எவ்வளவு தூரமோ அவ்வளவு தூரமாய் அவர் நம்முடைய பாவங்களை நம்மை விட்டு விலக்கினார். பாருங்க, அந்த பாவங்கள் எல்லாம் பரிசுத்தலத்திலே மூடப்பட்டுதான் இருக்கிறது. ஆனால் விசுவாசம், விசுவாச அறிக்கை என்ன தெரியுமா? கிழக்குக்கும் மேற்குக்கும் எவ்வளவு தூரமோ, பழைய ஏற்பாட்டு விசுவாச அறிக்கை, கிழக்குக்கும் மேற்குக்கும் எவ்வளவு தூரமோ அவ்வளவு தூரமாய் அவர் நம்முடைய பாவங்களை நம்மை விட்டு விலக்கிறார் என்ற விசுவாசத்தோடு இஸ்ரவேலன் இருக்கிறான். மீகா 7ஆம் அதிகாரம் 19ஆம் வசனத்தை கூட நான் உங்களுக்கு வாசிக்கிறேன். அவர் திரும்ப நம்மேல் இறங்குவார், நம்முடைய அக்கிரமங்களை அடக்கி நம்முடைய பாவங்களை எல்லாம் சமுத்திரத்தின் ஆழங்களில் போட்டு விடுவார், சமுத்திரத்தின் ஆழங்களில் போட்டு விடுவார் என்று எழுதப்பட்டிருக்கிறது. இப்படிப்பட்ட விசுவாசத்தோடு தான் பழைய ஏற்பாட்டிலே அந்த ஆட்டின் மேல் கையை வைத்து பாவங்களை தன்னை விட்டு பாசோவர் பண்ணிய அந்த விசுவாசிக்கு பழைய ஏற்பாட்டிலே இருக்கிறது. விசுவாசத்தோடு பாவ மன்னிப்பு நிச்சயம் அவன் கொண்டிருந்தும் எல்லா இஸ்ரவேலர்களையும் பாவங்களும், எல்லா இஸ்ரவேலர்களுடைய பாவங்களும் ஒளிந்த அழிந்த எரேசு நிலைக்கு வராதனாலே. ஏன் வரல? அது நிழலாட்டமான ரத்தம், காளை வெள்ளாட்டுக்கிடா ரத்தம், நிஜமான ரத்தம் அல்ல. அதனாலே இந்த அட்டோன்மெண்ட், இந்த பாவ நிவாரண பலிமுறை சைக்கிளாக தொடர்ச்சியாக வருடா வருடம் இயேசு பலியாகும் வரைக்கும் தொடர்ந்து கொண்டே இருந்தது. நியாயப்பிரமாணத்திலே சொல்லப்பட்டபடியே இஸ்ரவேலர்கள் மத்தியிலே இயேசுவின் விலையேறப்பட்ட ரத்தம் இல்லாமல் யாருடைய பாவங்களும் அழியாது. அதுதான் சத்தியம். அல்லேலூயா. அது மட்டுமல்ல, இங்கே கர்த்தருக்கான பலியாடும் போக்காடும் இயேசுவையே குறிக்கிறது. இரண்டு ஆடுகளையும் இஸ்ரவேலன் கொழு கொழு என்று வளர்க்கிறான். ஆசாரியனும் குறை இருக்கிறதா என்று சோதித்து பார்த்துதான் எடுக்கிறான். இரண்டுமே பிரகாரம் வந்து சேர்ந்து விடுகின்றன. அந்த போக்காட்டை ஸ்கேப் கோட் என்று ஆங்கிலத்திலே சொல்லப்பட்டிருக்கிறது. ஸ்கேப் கோட் அதனுடைய அர்த்தம் என்ன? A person who is punished for things that are not of his or her fault. அதாவது தனது அல்லாத தவறுக்காக தண்டிக்கப்படும் ஒருவர் என்று பொருள். ஸ்கேப் கோட்டுனா தனது அல்லாத தவறுக்காக தண்டிக்கப்படும் ஒருவர் என்று பொருள். அதான் போக்காடு. இதைத்தான் 2 கொரிந்தியர் 5:21 சொல்லுகிறது. வாசிக்கிறேன். நாம் அவருக்குள் தேவனுடைய நீதியாக முடிக்கி பாவமறியாத அவரை நமக்காக பாவமாக்கினார் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. இது குறித்து ஏசாயா 53 8ஆம் வசனம், ஏசாயா 53 12ஆம் வசனம், ரோமர் 8:3, கலாத்தியர் 2:20, இப்படிப்பட்ட வசனங்கள் மூலமாய் கூட நாம் அறிந்து கொள்ளலாம். இந்த போக்காடு இருக்கிறதே, இது அசாசல் என்று எபிரேய பாஷையிலே போடப்பட்டிருக்கிறது. AZAZEL, Azazel. AZE என்றால் ஆடு, AZAL என்றால் டிபார்ச்சர். அதாவது அசாசல் என்றால் goat of departure, goat of departure, போக்காடு என்ற அர்த்தம். அப்படியானால் இந்த போக்காடு எப்படி சாத்தானாய் இருக்க முடியும்? நிறைய பேர் அப்படித்தான் இந்த போக்காட்டை சாத்தான் என்று சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். இப்படி சொல்லுவதுதான் அந்திகிறிஸ்துவுடைய ஆவியாய் இருக்கிறது. சாத்தானுக்காக ஆட்டை இஸ்ரவேலன் வளர்ப்பானா? பிரகாரத்திலே சாத்தான் வர முடியுமா? அதன் மேல் நம் பாவங்கள் சுமத்தப்படுமா? அப்படியானால் பாவம் சுமந்து தீர்த்த ரட்சகர் சாத்தானாய் இருக்கிறாரா?
கள்ள உபதேசக்காரர்கள் சொல்லுவது என்ன தெரியுமா? ஏற்கனவே பலியாட்டிலே சுமத்தப்படாத பாவங்கள் தான் போக்காட்டில் சுமத்தப்படுகிறது என்று சொல்லுகிறார்கள். பலியாட்டில் சுமத்தப்படாத பாவங்கள் தான் போக்காட்டில் சுமத்தப்படுகிறது என்று சொல்லுகிறார்கள். அப்படியானால் அது யாருடைய பாவங்கள்? அது பண்டிகைக்கு வராத மனிதர்களுடைய பாவங்களா? அவை எப்படி பிரகாரத்திற்கு வந்தது? அந்த பாவங்களை எப்படி சாத்தான் மேல் சுமத்தி விடுதலையை பெற முடியும்? சாத்தான் விடுதலை கொடுக்கிறவனா? இதை பற்றியெல்லாம் சிந்திப்பவர்கள் ஒருவரும் இல்லை. ஒரு கேள்வி உங்களுக்கு சொல்லுகிறேன், கேளுங்கள். இந்த போக்காட்டின் மேல் பிரதான ஆசாரியன் பாவங்களை ஏன் வைக்கிறான்? இந்த போக்காட்டின் மேல் பிரதான ஆசாரியன் பாவங்களை ஏன் வைக்கிறான்? இதை பற்றி லேவியராகமம் 16ஆம் அதிகாரம் 6 முதல் 10 வசனங்களை உங்களுக்கு நான் வாசிக்க போகிறேன். பின்பு ஆரோன் தனக்காகவும் தன் வீட்டாருக்காகவும் பாவ நிவர்த்தி செய்யும்படிக்கு தன்னுடைய பாவ நிவாரண பலியின் காளையை சேர பண்ணி அந்த 2 வெள்ளாட்டு கடாக்களையும் கொண்டு வந்து ஆசரிப்பு கூடார வாசலிலே கர்த்தருடைய சந்நிதியில் நிறுத்தி அந்த 2 வெள்ளாட்டு கடாக்களையும் குறித்து கர்த்தருக்கென்று ஒரு சீட்டும் போக்காடாக விடப்படும் வெள்ளாட்டு கடாவுக்கென்று ஒரு சீட்டும் போட்டு கர்த்தருக்கென்று சீட்டு விழுந்த வெள்ளாட்டு கடாவை பாவ நிவாரண பலியாக சேர பண்ணி போக்காடாக விடப்பட சீட்டு விழுந்த வெள்ளாட்டு கடாவை, இந்த வசனம் முக்கியமான வசனம், போக்காடாக விடப்பட சீட்டு விழுந்த வெள்ளாட்டு கடாவை அதை கொண்டு பாவ நிவர்த்தி உண்டாக்கவும். போக்காட்டை கொண்டு பாவ நிவர்த்தி உண்டாகிறது, எரேஸ் பண்ணப்படுகிறது, உண்டாக்கவும் அதை போக்காடாக வனாந்தரத்திலே போகவிடவும் கர்த்தருடைய சந்நிதியில் உயிரோடு நிறுத்தி இப்படியாய் வசனம் போய்கொண்டிருக்கிறது. ஆக இந்த போக்காடு சாத்தான் என்றால் அது மூலமா எப்படி பாவ நிவர்த்தி உண்டாக்க முடியும்? இதோடு கூட இதே 16ஆம் அதிகாரத்துல 20, 21ஆம் வசனத்தையும் வாசிக்க வேண்டும். 20, 21ஆம் வசனம். அவன் இப்படி பரிசுத்த ஸ்தலத்திற்கும் ஆசரிப்பு கூடாரத்திற்கும் பலிபீடத்திற்கும் பிராயச்சித்தம் செய்து தீர்ந்த பின்பு உயிரோடு இருக்கிற வெள்ளாட்டுக்கடாவை சேர பண்ணி அதன் தலையின் மேல் ஆரோன் தன் 2 கைகளையும் வைத்து, இப்ப விசுவாசி தலையில கை வைக்கிறது இல்ல, போக்காட்டின் மேல. விசுவாசி ஏற்கனவே பலியாட்டின் மேலே கைகளை வைத்து தன்னுடைய பாவங்கள் தீர்ந்து விட்டது. இப்போ ஆரோன் செய்கிறான். ஆரோன் தன் 2 கைகளையும் போக்காட்டின் மேல் வைத்து அதன் மேல் இஸ்ரவேல் புத்தருடைய சகல அக்கிரமங்களையும் அவர்களுடைய எல்லா பாவங்களினாலும் உண்டான அவர்களுடைய சகல மீறுதல்களையும் அறிக்கையிட்டு அவைகளை வெள்ளாட்டுக்கிடாவுடைய தலையின் மேல் சுமத்தி அதை அதற்கான ஆள்வசமாய் வனாந்தரத்திற்கு அனுப்பிவிட கடவன். ஏன் இந்த நிலை? ஏற்கனவே நிழலான பலியாடாம் கிறிஸ்துவின் மேல் பாவங்கள் வைக்கப்பட்டு மன்னிக்கப்பட்டு விட்டது என்று விசுவாசிக்கும் இஸ்ரவேலன் மீண்டும் அந்த பாவங்களை மகா பரிசுத்தத்துக்குள்ளே போய்விட்டு திரும்ப வரக்கூடிய அந்த பாவங்களை உயிரோடு இருக்கும் போக்காட்டின் மேல் வைக்கப்படுவதனாலே நிஜமான மேசியாவின் ரத்தம் சிந்தப்பட்டு எல்லோருடைய பாவங்களும் புட்சவே எரேசு நிலை வரப்போகிறது என்ற விசுவாசம் அங்கே தேவனால் இஸ்ரவேலர்களுக்குள்ளே அழுத்தமாய் உணர்த்தப்படுகிறது. இது தேவன் அந்த பாவ நிவாரண நாளின் போது அழுத்தமாய் உணர்த்துகிறார். ஹல்லேலூயா. பாருங்கள், ஏற்கனவே பலியாட்டின் மேல் கை வைத்தவர்கள் போக்காட்டின் மேல் கை வைக்கவில்லை. அவர்களுக்கு பாவம் தீர்ந்து விட்டது என்ற விசுவாசம் வந்து விடுகிறது. உண்மை இப்படி இருக்க, கிறிஸ்தவ ஊழியர்களே போக்காட்டை சாத்தான் என்று பிரசங்கிக்கும் நிலை இருக்கிறது. இதை கேட்டு நெஞ்சு பொறுக்குதில்லையே. இப்படிப்பட்டவருடைய மனக்கண்கள் திறக்கப்படட்டும். 2 கொரிந்தியர் 4:4 பவுல் அப்படித்தான் சொல்லுகிறார். தேவனுடைய சாயலாயிருக்கிற கிறிஸ்துவின் மகிமையான சுவிசேஷத்தின் ஒளி அவிசுவாசிகளாய் அவர்களுக்கு பிரகாசமாய் இராதபடிக்கு இப்பிரபஞ்சத்தின் தேவனானவன் அவர்களுடைய மனதை குருடாக்கினான் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. குருடாக்கப்பட்ட மனது திறக்கப்படட்டும். திறக்கப்பட்ட அந்த மனக்கண் பிரகாசமாகட்டும். எபேசியர் 1:19 சொல்லப்பட்டபடி பலியாடு போக்காடு இயேசுவையே மையப்படுகிறது என்ற சத்தியம் புரியட்டும். பெரியோரே, இந்த செய்தியை கேட்டுக்கொண்டிருக்கிற பெரியோர்களே, ஊழியர்களே, விசுவாசிகளே, உங்களுக்கு சொல்லுகிறேன், இயேசு மரித்து ரத்தம் சிந்து வரை விசுவாசியின் பாவங்கள் அவர்களை விட்டு பாசோவராகி மூடப்படுகிறது, கவர்டாகப்படுகிறது. அந்த விசுவாச வளர்ச்சிக்காகவே ஆடு பலியாகிறது. இயேசு கிறிஸ்து ஆக்சுவலாய் மரிக்காத வரைக்கும் அந்த பாவங்கள் எல்லாம் இயேசுவின் மேல்தான் மூடப்பட்ட அனைத்து பாவங்கள் வைக்கப்படுகிறது. அந்த போக்காட்டின் மேலே வைக்கப்படுகிறது. இயேசுவுக்கு நிழலான போக்காடு. அன்றைய காலத்தில் இந்த விவரங்கள் எல்லாம் புரிந்த இஸ்ரவேலர்கள் தான் எபிரேயர் 11ஆம் அதிகாரத்தில் உள்ள விசுவாச வீரர்கள். நம்மவர்களும் அந்த காரியத்தை உணர்ந்தவர்களாய் ஜீவிப்போம். நம்மவர்களும் இந்த இரண்டு பலியாடும் போக்காடும் இயேசுவைத்தான் குறிக்கிறது என்று பிரகடனப்படுத்துவோம்.
இயேசு சீக்கிரம் வருகிறார். ஆயத்தமாவோம், ஆயத்தமாக்குவோம். அல்லேலூயா, ஆமென்.